இன்றைக்கி நம்ம என்ன மீன் குழம்பு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மடவா மீன் குழம்பும் வவ்வால் மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். இப்போ மீனுக்கு ஏற்ற அளவு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். அதாவது மூணு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து நான் அரை மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வறுக்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், சோம்பு, கல் உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி. புளி எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்திங்கன்னா, மீனோட மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக நம்ம புளியை சேர்க்குறோம். இப்போ குழம்புக்கு நம்ம வந்து பெரிய அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் கருவேப்பிலை பறிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுத்த மீனுக்கு நம்ம என்னென்ன மசாலா பொருட்கள் சேர்த்தோங்கிறது, நம்ம வந்து தேங்காய் அந்த புளியோட அரைச்ச மசாலா, அதோட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய் பொடி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து மீன் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, வவ்வால் மீன், அதை மசாலாவை போட்டு நல்லா பெரட்டி அதை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறம் வந்து குழம்புக்கு நான் புளியை கரைச்சிக்கிட்டேன். நான் மீனுக்கு ஏற்ற மாதிரி புளியை நல்லா கரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு மூணு தடவை நான் வந்து புளியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் குழம்புக்கு நான் என்னென்ன சேர்த்துன்னு பார்த்திங்கன்னா, மூணு தக்காளி, நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா குழ குழன்னு பிசைஞ்சிக்கிட்டு இந்த மசாலாவை புளியோடு நம்ம வந்து கரைச்சிக்கணும். அதில் கொஞ்சம் தே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வடவும் போட்டு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி எடுத்து ஊற்றலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காகணும். அதுக்கப்புறம் தான் மீனையே போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீன் வறுக்க ரெடி பண்ணிட்டேன். இப்போ தோசைக்கல்லை வச்சு மீனை வந்து நல்லா மசாலா எண்ணெய் நிறையா சேர்த்து நான் வறுத்துட்டேன். வந்து எனக்கு மசாலா வந்து உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக மீன் வறுவல் கிடச்சிது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இந்த வறுவல் உங்களுக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் மீன் போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு கொதிலே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் மீன் நல்லா மீன் உடையாமல் இருக்கும். ரொம்ப கொதிக்க வச்சோம்னா மீன் உடஞ்சிரும். இப்போ டேஸ்ட்டான மடவா மீன் குழம்பும் வவ்வால் மீன் வறுவலும் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.